கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று டிசம்பர் மூன்றாம் நாள் பிறந்து முத்துக்குளித்துறையுடைய பதினாறாவது அதிபதியாக இருந்த சின்னோ சின்னோ தென் கபிரியல் தெற்கூரிஸ் வாஸ் கோமஸ் பரவர்ம பாண்டியன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு கப்பல்களை கொடுத்து உதவினார். அவருடைய தம்பி ஊமைத்துரை சிறையிலிருந்து தப்பி வந்த பிறகு இன்றைக்கு உயர்தீவு என்று சொல்லக்கூடிய அன்றைய பாண்டியன் தீவில் தனக்கு சொந்தமான பாண்டியன் தீவில் அடைக்கலம் கொடுத்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கட்டுவதற்கு வீரர்களையும் அதன் பிறகு காடைக்குடியில் நடந்த ரகசிய கூட்டத்தில் கலந்து கொண்டது மாத்திரமல்லாமல் ஒரு புரட்சி படை உருவாக்கப்பட்டது. அந்த புரட்சி படைக்கு ஆயுதங்களை கொடுக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொண்ட என் கபிரியல் தெக்குருஸ் அதன் பிறகு அந்த அந்த புரட்சி படையானது ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடுகிறது. ஊமைத்துரை அந்த முதற்கட்ட போரிலே வெல்கிறார். அதுபோல மருது சகோதரர்கள் போரிலே வெல்கிறார்கள். இரண்டாம் கட்ட போரிலே ஆங்கில அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சியால் நயவஞ்சகத்தால் அந்த போர் முடிவுக்கு வருகிறது. தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தூக்கிடப்பட்டார்கள். அந்த போரிலே உயிர் தப்பிய ஒரே ஒரு நபர் யார் என்றால் சிங்கோ சிங்கோ தென் கபிரியல் தெற்கூர் சுவாஸ் கோமஸ் பரவர்ம பாண்டியன். அப்படி போரிலே உயிர் தப்பிய அவருடைய ஆட்சி அதிகாரம் பறிக்கப்படுகிறது. உயிர் பிழைத்ததற்கு நன்றி கடனாக எருகலத்தினுடைய ஏக அடைக்கலமாகிய சந்தவரிய தசேஸ் மாதாவுக்கு ஒரு பொற்தேரை செய்து தருகிறார். அந்த தேர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாம் நாள் முத்துக்குளித்துறையுடைய தலைநகராகிய தூத்துக்குடியில் முதன்முதலாக உலா வந்தது. அந்த தேர் இந்த ஆண்டு பதினாறாவது முறையாக உலா உலா வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தியாகியுடைய கல்லறை அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் நாள் மணப்பாட்டில் இறந்து போகிறார். அவருடைய உடல் தோணியிலே எடுத்து வரப்பட்டு லசால் பள்ளி, இன்றைக்கு லசால் பள்ளியாக இருக்கிற அன்றைக்கு பரவருடைய கல்லறை தோட்டமாக இருந்த மைதானத்தில் அடக்கம் செய்யப்படுகிறார். அந்த கல்லறையாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இன்றைக்கு லசால் பள்ளி உயர்ந்திருக்கிறது. அந்த கல்லறை இன்றைக்கு அந்த நிர்வாகத்தால் அவமானப்படுத்தப்படுகிறது. தியாகிகளுக்குரிய மரியாதையை அந்த நிர்வாகம் செய்யவில்லை என்பதை பல முறை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறோம். அந்த தியாகிகளுடைய கல்லறை நாங்கள் நினைவு மண்டபம் கட்டுவதற்கு அந்த கல்லறை தோட்டத்தில் இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் தீவு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பரவ ஊர்களை சார்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு காவல்துறை முன்னிலையிலே நாங்கள் கோரிக்கையை கொடுத்திருக்கிறோம். இதற்கு விரைவிலே ஒரு பேச்சுவார்த்தையை மாவட்ட நிர்வாகம் நடத்தும் என்று உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் கலந்து செல்கிறோம். இந்த இடத்திலே நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட அந்த தியாகிக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியே தீருவோம். அவரோடு போர்க்களத்தில் இருந்தவர்கள் மரமாக வெளியே தருகிறார்கள். அந்த போருக்கு ஆயுதம் கொடுத்த வேறாக இருக்கக்கூடிய என் கபிரியலுடைய அந்த நினைவு நாள் இதுவரை அரசாங்கத்தால் அனுசரிக்கப்படவில்லை. அவருடைய நினைவு நாள் விரைவில் அரசால் கொண்டாடப்பட வேண்டும். ஏனென்றால் தேர்மாறனோடு போர்க்களத்தில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், ஊமைத்துறையெல்லாம் கொண்டாடப்படுகிறார்கள். இவரும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம். நினைவு அன்போ எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர்.
மைக்.